ஹாய் மக்களே, இங்கே பாருங்கள், நான் சாப்பாடு நைட்டு சாப்பாடு போட்டுக்கலாம். தட்டில் சாப்பாடு போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் காலையிலேருந்து சாப்பிடல ஃப்ரெண்ட்ஸ், அதனால் வந்து நைட்டு சாப்பாடை வச்சாச்சு. சாப்பாடு அதே சாப்பாடு தான். நெத்திலி கொஞ்சம் வறுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா நெத்திலி குழம்பு கொஞ்சம் ஊற்ற போகிறேன். பாருங்கள், குழம்பு அடுப்பில் கொதிச்சிக்கிட்டே இருக்குது, அதுதான் ஊற்றுறேன். போதும். இதுதான் எனக்கு நைட்டு சாப்பாடு, நெத்திலி குழம்பு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மக்களே, பாய்.